போட்டோ லொக்கேஷன் நான் தரேன், நான் நாளைக்கு அனுப்பிவிடு. என்னன்னா
Nanjil Land Promoters. நம்ம ஒரு இடம் விற்பனை தெரியுது. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கருங்கல் திக்கணங்கோடு மெயின் ரோடு, அதில் கருக்கு பனை கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் ஆடிட்டோரியம். அதோட ஒரு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80-85 அடி ரோடு பேஸ் இருக்கும். அங்கே முன்னாடி பிளாட்டு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பாதையெல்லாம் போட்டிருக்கு, பெரிய பாதை ரோட்லேருந்து. சின்ன தென்னை மரம் நிறைய நிற்கிது. எல்லாமே இப்போ தான் காய்க்கிறது, காய்க்க பருவத்தில் உள்ள தென்னை மரம். பக்கத்துலேயே மண்டபம் இருக்குது. ஒரு பக்கத்தில் மண்டபம், ஒரு பக்கத்தில் வீடு, எல்லாம் ஒரு அம்சமான இடம். இது வந்து இடம் பார்த்தீங்கன்னா 95 சென்ட் இடம் இருக்குது. எல்லாமே சின்ன தென்னை மரம் தான். 95 சென்ட் இடம் இருக்குது. இவங்க கேட்குறது வந்து சென்ட்டுக்கு வந்து 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வந்து பேசும்போது கம்மி பண்ணணும்னு சொல்கிறாங்க. தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.